வணக்கம், ආයුබෝවන්. இன்றைக்கு அர்ச்சுனா ராமநாதன் பார்லிமெண்டில் நட அவர் நடந்து கொள்கிற விதம் சம்மந்தமாக தான் கதைக்க போகிறேன். நான் வேறு ஒரு விஷயம் பட்ஜெட் சம்மந்தமாக கதைக்கிறது, நான் ஜனாதிபதியின் பட்ஜெட் சம்மந்தமாக கதைக்கிறது, நான் முடிஞ்ச அதையும் இதில் கதைக்கிறேன். මම අද මේ කතා කරන්න යන්නේ මේ අර්ජුන රාමනාදන් පාර්ලිමේන්තුවේ හැසිරෙන විදිය. ඒ ගැන තමයි කතා කරන්න යන්නේ. මම වැඩියෙන් වැඩියෙන් දෙමළෙන් කතා කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ. මොකද මේ අපේ දෙමළ මිනිස්සුන්ට මේ කියන්න ඕනේ. අර්ජුන ராமநாதன் வந்து பாராளுமன்றத்தில் அவரோட உரையாற்றும் போது அவர் பாவிக்கிற வார்த்தைகள் வந்து தமிழினத்தின் தமிழினத்தை அவமானப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அர்ஜுனன் ராமநாதனோட சில காரியங்கள் எனக்கு உடன்பாடு இருந்தாலும் பல காரியம் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அர்ஜுனன் ராமநாதன் வந்து ஒரு பல ஒரு பழுத்த அரசியல்வாதி கிடையாது. அவருக்கு அரசியல் தெரியாது. அவர் தான் ஏன் பார்லிமெண்ட்டுக்கு வந்தன், தன்னை யார் அனுப்பினது என்ற இதையே மறந்துட்டார். அதாவது வந்து அவர் வந்து இனவாதிகளுக்கு சார்பான கருத்துக்களை தான் இப்போ இந்த காலங்களில் வெளியிட்டு கொண்டு வரார். அதே நேரம் தன் தன் சார்ந்த இனம், தன் சார்ந்த மாவட்டம், தன் சார்ந்த மக்களுக்கு நட நல்லது நடக்கைக்கும் அதுக்கும் அவர் குளிப்பறிக்கிற மாதிரி தான் பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு வரார். முதலாவது ஒன்று சொல்லணும், பாராளுமன்றத்தில் பாவிக்கிற வார்த்தைகள் செம்மறி, இரடா, இவ்ரா, இந்த மாதிரி வார்த்தையை நாங்கள் மறந்து போன வார்த்தைகள். எங்கட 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 வாழ்க்கையில் நாங்கள் மறந்து போன வாழ்க்கையை யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருக்கல எண்பதுகளில் இந்த மாதிரி வார்த்தைகள் சில கிராமங்களில் சில எங்கட உறவினர்களுக்குள்ளேயும் சில இடங்களில் இந்த பாவனையில் இருந்தது இந்த வார்த்தை. இப்போ இருக்கா இல்லையான்னு கேட்டால் அநேகமாக இல்லையான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு பண்பட்ட சமூகமாக நாங்கள் ஒரு பண்பட்ட சமூகமாக இரு நாங்கள் இருக்கேக்கல எங்களுக்கு எங்களுக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு சகிச்சு கொண்டு இருக்க முடியுமான்ற கேள்வி தமிழ் மக்களுக்கு இருக்குமான்னு நான் நினைக்கிறேன், எனக்கு மட்டும் இல்லாமல். என்னண்டா, தலைவர் பிரபாகரன் கூட தனது எதிரிகளை, எங்களுடைய இனத்தின் எதிரிகளை அவன் இவன் என்று பேசினது கிடையாது, துரோகி என்று சொன்னது கிடையாது. அவர் மரி மரியாதையான வார்த்தைகளால் தான் சிங்கள பேரினவாத அரசு என்று தான் சொல்லுகிறார். சிங்கள பேரினவாத பெருவாத பெரு பெரு பெருந்தேசியவாதம் என்று பேசியிருக்கிறார். துரோகிகளுக்கு பெருந்துரோகங்கள் என்று பேசியிருக்கிறார். பெரும் துரோகங்களை கடந்து வந்தவர்கள் என்று பேசுகிறார். அப்படி ஒரு சமூகத்தை கட்டி எங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து போட்டு போனால் எங்களுக்காக போராடிய ஒரு மனுஷன் கூட, இவ்வளோ பெரிய படப்பலத்தை வச்சு கொண்டு இருந்த பெரிய மனுஷன் கூட எங்களோட சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியை தான் காட்டி சென்றிருக்கிறார். மற்றவர்களை நாங்கள் பேசிக்கலாம், அவர்களோட எங்களுக்கு பகை இருக்கலாம், எங்களோட இன ரீதியான பகை இருக்கலாம், மத ரீதியான பகை இருக்கலாம், எங்களுக்கு கொள்கை ரீதியான பகை இருக்கலாம். ஆனாலும் அவர்களை விழிக்கேற்க மரியாதையோடு தான் தலைவர் விழிச்சிட்டு போய்க்கிறார். ஆனால் அர்ஜுனன் ராமநாதன் போன்ற கடந்த கால அரசியல்வாதிகள் பெரும்பாலும் இந்த மாதிரி பாராளுமன்றத்தை கதைக்கல. ஆனால் அவங்க தமிழருக்கு என்ன செய்தவங்களுக்கு கேட்டால் அதுவும் ஒன்றும் இல்லை. ஆனால் அர்ஜுனன் ராமநாதன் சில காரியங்களை நல்ல காரியங்களை வெளிப்படுத்தி வெளிப்படுத்துகிற அதே நேரம் தன்னுடைய உரைகளில் இந்த சக பாராளுமன்ற உறுப்பினர்களை மிக கேவலமான முறையில் பேசுகிறத கவனிக்கக்கூடியதாக இருக்குது. இது தமிழ் மக்களுக்கு பெரிய அவமானம், பெருத்த ஒரு அவமானத்தை தேடித்தர விஷயமா இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒரு பண்பட்ட சமூகம் என்பதை சிங்கள மக்களுக்கு உணர் உணர்ந்திருக்காங்க. ஏன்னா நாங்கள் கட கடந்த காலங்களில் கொழும்புக்கு வரும்போது சிங்கள மக்கள் நாங்கள் எங்களோட ஊரை சொன்ன உடனே எங்களுக்கு பெரிய மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு எங்களோட சமூகம் எங்கே போய்கொண்டிருக்குது? இந்த ராமநாதன் அர்ஜுனா போன்ற ஆட்கள் இந்த பாராளுமன்றத்தில் பேசுகிற பேச்சுக்கள் இன்றைய இளைய சமுதாயத்தை எங்கே அழைச்சி கொண்டு போய் போய்கொண்டிருக்குன்னு தான் எங்களுக்கு ஒரு கவலையாக இருக்குது. ஏன் நான் ஏன் நாங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கணும், இதை பற்றி பேசணும்னு நான் நினைச்சேன். ஏன்னு சொன்னால் அர்ஜுனன் ராமநாதன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கல அடிக்கடி செம்மறி செம்மறி செம்மறின்னு சொல்கிறார், சக பாராளுமன்ற உறுப்பினர்களை பேசுகிறார். அடுத்து அதே நேரம் இந்த அரசாங்கம் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு முப்பத்தாறு கோடி ஒதுக்கி இருக்குது, அங்கே வெள்ளத்துக்குள்ள வெள்ளம் போகாத வீட்டுக்கும் ஒதுக்கி இருக்குது, என்பிபி காரங்களுக்கும் ஒதுக்கி இருக்குது. இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். சில ஊடகங்கள், தமிழ் சோசியல் மீடியாக்களை நான் சில விஷயங்களை நான் பார்த்தேன். ஒன்றை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும், இந்த நாடு வந்து இப்போ ஒரு புதிய அரசாங்கத்தை நிறுவி இருக்கிற காரணம் என்ன, எல்லா மக்களையும் சமமாக நடத்தணுன்றதுக்காகத்தான். அனுரகுமார நாயக்காண்ட இந்த பட்ஜெட் இந்த பட்ஜெட்லையும் சரி, இந்த நிர்வாக நிவாரணங்கள்லையும் சரி, எல்லாருக்கும் ஒரு பொதுவான நிகழ்ச்சி திட்டம் தான், ஒரு லாங் டேர்ம் நிகழ்ச்சி திட்டம் தான் போடப்பட்டிருக்கு. நாளை அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு வாங்குறதுக்குரிய வேலை திட்டம் இல்லை, எல்லாமே ஒரு லாங் டேர்ம் நில நிகழ்ச்சி திட்டம். ஆனால் இந்த நிவாரணம் வந்து இந்த நிவாரணத்தை வந்து அரசாங்கம் அறிவித்தது வந்து பொதுவாக மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக, எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக. ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, எங்களோட மக்கள் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அலக்கழிஞ்சு தங்களோட சொத்து பத்துக்களை இழந்து இழந்து கடைசியில் ஒன்றும் நிற்கதியாக நிற்கிற சனம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து கொண்டிருக்க. நாங்கள் எவ்வளவு இந்த அரசாங்கங்கள் கொடுத்தாலும், ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் எவ்வளவு எங்களோட தமிழ் மக்களுக்கு கொடுத்தாலும் அது பத்தாது. என்னென்னு சொன்னால் முப்பது ஆண்டுகள்னு சொல்லிக்க பெரும் பொருளாதாரத்தை எங்களோட மக்கள் இழந்திருக்காங்க. அப்போ இப்போ தான் கட்டி எழுப்பி கொண்டு வரையக்கல இந்த மாதிரி அனர்த்தங்களும் வரையக்கல, அது சிறுசோ பெருசோ இந்த மாதிரி அனர்த்தங்கள் வரையக்கல கடந்த கால அரசாங்கங்கள் எப்படி எங்களோட மக்களுக்கு சின்னம்மா மாதிரி, அதாவது சிங்களத்தில் சொல்லுவாங்க குடாம்மா சிலைக்கு இல்லைன்னு சொல்லி, சின்னம்மா மாதிரி, அதாவது எங்களோட அம்மாவுக்கு அம்மா அப்பா ஒரு வேறு கல்யாணம் முடித்தா அந்த அந்த அம்மா எப்படி எங்களோட குடும்பத்தில் நடத்துக்குவாங்க, அதை மாதிரி தான் கடந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்களை நடத்தினது. ஆனால் இந்த அரசாங்கம் வேற்றுமை இல்லாமல் முப்பத்தாறு கோடி என்னமோ ஒதுக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது முதல் முதல் உதவி திட்டமாக இதை வந்து விமர்சிக்கிறேன்டா ஒரு தமிழ் எம்பியாக இருந்தோண்டு, ஒரு யாழ்ப்பாண மாவட்ட எம்பியாக இருந்தோண்டு விமர்சிக்கிறேன்டா எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், எவ்வளவு பெரிய கேவலம், தமிழ் மக்களுக்கு செய்கிற துரோகமா இல்லையா இது? அதாவது வந்து சிங்கள மக்களை இதை பற்றி கதைக்கல. பொதுவாக பார்க்கல இந்த அழிவு வந்து தென்னிலங்கையை தான் தாக்கி இருக்குது, கூட கண்டியை தாக்கியிருக்கு, தென்னிலங்கையை தான் தாக்கியிருக்கு. வடபகுதியை பொறுத்த வரைக்கும் பெரிய அழிவுகள் இல்லை தான் உண்மை. ஆனால் இந்த அரசாங்கம் ஒரு நேர்மையான முறையில் எல்லா மக்களுக்கும் இந்த உதவி போய் சேரணும். ஏனெண்டா ஏதோ ஒரு வழியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, போய் சேரணும்னு சொல்லி இந்த காசு ஒதுக்கியிருக்கு. அப்போ நீ இவர் இருந்து கொண்டு இந்த காசு என்னத்துக்கு ஒதுக்கினது? இந்த சின்ன முழங்கால் மட்டும் தண்ணிக்கு போனதும் ஒதுக்கினது, வீட்டுக்கு தண்ணி போகாதவன் ஒதுக்கினது. இந்த இது ஒரு இது ஒரு இந்த இவருக்கு சூட்டபிளான கதை இல்லை இது. இவர் வந்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதியை இதை வரவேற்றிருக்கணும், இதை வரவேற்றிருக்கணும். ஆனால் இந்த காசை தமிழ் மக்களுக்கு சென்றடையாமல் செய்கிறதுக்கான வேலை தான் இவர் செய்து கொண்டிருக்கார். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனா ராமநாதன் இந்த மாதிரி பேசுகிறத வந்து தமிழ் மக்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள இயலாது. அரசாங்கம் கொடுக்கறது மக்களுடைய வரிப்பணத்தில் தான். அரசு அனுரகுமார வீட்டில் இருந்து இல்லை, மக்களுடைய வரிப்பணத்தில், மக்களுக்கிட்ட இருந்து பெற்ற வரிப்பணத்தை தான் மக்கள் இவங்களை கொடுக்குறாங்க. அதே நேரம் இன்றைக்கு சர்வதேச ரீதியாக பணத்தை தாங்கன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இதில் பெருவாரியான தமிழர்கள் காசை கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்போ தமிழர்கள் காசு வாங்கலாம், தமிழர்களுக்கு காசு கொடுக்கக்கூடாதா? அப்போ கடந்த கால அரசாங்கங்கள் இதை தான் செய்தது. தமிழர்களிடம் எல்லாத்தையும் வாங்குறது, ஆனால் தமிழர்களுக்கு கொடுக்குறே இல்லை. யுத்த காலத்திலையும் தமிழர்கள் தான் அதிகமான டாலரை இலங்கைக்கு அனுப்பினது. அப்போ தமிழர்களோட காசில் தான் எல்லாம் யுத்தத்தை கொடுத்து அரசாங்கம் கடந்த அரசாங்கங்கள் நடத்தினது. அப்போ இப்போ இந்த அரசாங்கம் ஒரு பகிரங்கமாக இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டின் மீளெழுச்சிக்கு பணத்தை தாங்கணும்னு சொல்லி கேட்டு ஒரு அக்கௌண்ட் நம்பரில் கொடுத்துருக்கேக்க தமிழ் மக்கள் பெருவாரியாக உதவி செய்து கொண்டிருக்காங்க. அப்போ தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கேக்க இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கடமை இருக்குது, தமிழ் மக்களுக்கு அதே மாதிரி உதவி செய்கிறது. அதை தான் இந்த அரசாங்கம் செய்திருக்கு. அப்போ நீங்கள் இந்த இதை எப்படி நீங்கள் விமர்சிக்கலாம்? நீங்கள் பாராளுமன்றத்தில் இப்படி எப்படி ஒரு சிங்கள எம்பி ஒரு சிங்கள எம்பி கூட இதை பற்றி கதைக்காத நேரத்தில் நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன் யாழ்ப்பாணத்துக்கு என்னத்துக்கு இந்த காசு, யாழ்ப்பாணத்துக்கு என்னத்துக்கு இந்த காசு, முழங்கால் தண்ணிக்கு போனவனுக்கு எம்பிபி காரன், யார் எம்பிபி காரன்? நான் எம்பிபி காரனா? இல்லாட்டி இந்த தமிழ் மக்கள் என்பிபிக்கு ஓட்டு போட்ட மக்கள் என்பிபி காரங்களா? இல்லை, ஒரு மாற்றத்துக்காக நாங்கள் பட்டு பட்டு உத்தரித்து ஏழா கட்டத்தில் தமிழ் எம்பி மேலே நம்பி நம்பி ஏழா கட்டத்தில் அவங்களும் எங்களுக்கு துரோகிகளாக மாறி தாங்கள் டீல் பேசி கொண்டிருக்கிற காரணத்தினால தமிழ் மக்கள் ஒரு மாற்றத்துக்காக இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டாங்க. அதுதான் நடந்ததே தவிர யாரும் என்பிபியோ ஏவிபியோ யாரும் மாற்று கட்சிகளோ இல்லை. தமிழ் மக்கள் எப்போதுமே சிங்கள மக்களும் தான், சிங்கள மக்களும் மாறி மாறி கொடுத்து கொடுத்து ஏழா கட்டத்தில் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிச்சாங்க. அதை புரிஞ்சு கொள்ளணும் எல்லாரும். என்பிபி காரங்களுக்கு கொடுத்த கதை இருக்கக்கூடாது இங்கே. அடுத்தது வந்து இவர் இவரோட பேச்சுக்கள் வந்து தமிழ் மக்களை சிங்கள மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பேற்ற, அதாவது மே தமிழை கட்டிய மக்கள் எல்லாம் வந்து தமிழை கட்டிய உக்கமே மேமத்தமாய் அந்த மாதிரி ஒரு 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 கருத்தியலை உருவாக்குற மாதிரி தென்படுது எங்களுக்கு. அடுத்தது இந்த சந்ததிக்கு இவர் என்ன சொல்ல வாரார்? நாங்கள் இப்படித்தான், நாங்கள் இப்படித்தான் பேசணும், நாங்கள் இப்படித்தான் நடக்கணும், நாங்கள் இப்படித்தான் பொது இடங்களை நடக்கணும் என்ற என்றதை தான் இவர் சொல்ல வராரா என்ற கேள்வி எங்களுக்கு வருது. இந்த இப்போ இருக்கிற சந்ததிகள் வந்து டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. அப்போ எதையும் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்வாங்க. அப்போ நாங்கள் நாங்கள் தான் பெரியவங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். இல்லை இப்படித்தான் இப்படித்தான் சொல்லுவாங்க. நீங்கள் முன்மாதிரியாக நடந்தால் தான் பாராளுமன்றத்தில் உங்களோட பேச்சுக்கள் முன்மாதிரியாக இருந்தால் தான் எங்களோட சமூகங்கள் எங்களோட சமூகங்கள் இளைய சமூகங்கள் சரியான வழியில் போகும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அங்கே போய் நின்று அவனை இவனை இரடா எலும்புடா போடா வாடா, என்ன கதை இது? கடன். இப்போ நாங்கள் வீடுகளில் கூட எங்களோட மனைவிமாரை எங்களோட பிள்ளைகளை எங்களோட அம்மா அப்பாவை கூட நாங்கள் மரியாதையோடு தான் கதைக்கணும், இல்லாட்டி எங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த சூழல் தான் இன்றைக்கு உலகம் மாறி இருக்கு. அப்போ அப்போ அப்படி இருக்கேக்கல எங்களோட வீடுகள்லேயே அப்படி இருக்கேக்கல நீங்கள் ஒரு பொது இடத்துல, நாட்டின் பாராளுமன்றத்தில், உலகமே பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல நின்று கொண்டு மற்ற சக எம்பிக்களையும் அரசாங்கத்தையும் ஏனைய ஏனைய உங்களுடைய சக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட நீங்கள் அப்படித்தான் பேசிக்கிறீங்க. அவர்களை எல்லாருடையும் எங்களுக்கு விமர்சனம் இருக்குது, எல்லாரோடையும் நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஒரு முறை இருக்குது, அந்த முறையில் பேசுவோம். தமிழ் மக்களுடைய மானத்தை காட்டில் படக்கூடாது. எனக்கு ஒரு அமெரிக்காவில் இருந்து ஒரு நண்பர், என்னோட நண்பர், நெருங்கிய நண்பரோட கோல் பண்ணார். அவர் அமெரிக்காவில் இல்லை, அவர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த ஊராள். அவர் வெள்ளவத்தையில் கடை வச்சிருந்தவர். இப்போ அவரை பிள்ளைய அமெரிக்காவில் கல்யாணம் முடிச்சு அந்த பிள்ளையை பார்க்கறதுக்காக குடும்பமாக அங்கே போயிருக்கணும். அங்கே நின்று எனக்கு கோல் அடிக்கிறார் முன் நேற்று, என்ன அலோசியஸ் இப்படி இவன் பேசி கொண்டிருக்கிறான். அந்த அளவுக்கு மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டுருக்கு. அவங்க என்னோட கேட்குறாங்க. நான் அவர் வந்து அந்த அவ அந்த நண்பர் வந்து எலெக்ஷனுக்கு முதலும் கேட்டார், எங்களோட ஊரில் அர்ஜுனா கேட்குறான், என்ன கொடுக்கவா என்ன என்ன செய்யறேன்னு. அப்போ நான் சொன்னேன், அது உங்களோட விருப்பம். ஆனால் இவன் இவர் இவர் பாராளுமன்றத்துக்கு போகிறதால தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் நட நிகழ போகிறதில்லை, சில நேரம் அவமானங்கள் வரலாம் என்று நான் சொன்னேன். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டு போட்டால் இதுதான் நடக்கும். உண அது சாவகச்சேரி பிரச்சனை எடுத்து சொல்லிக்கல நானும் யோசிச்சேன், நான் இது ஒரு நல்ல விஷயம் கதைக்கிறான்னு சொல்லி. ஆனால் மக்கள் அதை அதை வச்சுத்தான் அதை வச்சுத்தான் இவர் உண்மையாக நடப்பார், மக்களுக்காக பேசுவார், மக்களுடைய கருத்துக்களை சரியான முறையில் கொண்டு போவார் என்று சொல்லித்தான் இந்த தமிழ் எம்பிக்களோட வெறுப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருந்த மக்கள் ஒரு வடிகாலாகத்தான் அர்ஜுனாவுக்கு ஓட்டு போட்டு அனுப்பினாங்க. ஆனால் அர்ஜுனா இந்த மாதிரி செய்வார்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு தெரியும், சில வேளை இவரால் அவமானங்கள் வரலாம், சில இவரால் பிரச்சனைகள் வரலாம்னு நான் எதிர்கூ கூறியிருந்தேன் என் நண்பர்களுக்கு. அவ அதை அவங்க தான் இப்போ எடுத்து எனக்கு சொல்கிறாங்க. ஆகவே தமிழ் மக்கள் உங்களை தெரிவு செய்து அனுப்பினது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் பேசுறதுக்கு, தமிழ் மக்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுக்குறது, தமிழ் மக்களுக்கு வேண்டியதை பெற்றுக் கொடுக்குறது தான். தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு பாரதம் நீங்கள் இல்லாமல் பண்ணுறதுன்னா சொன்னால் நீங்கள் பாராளுமன்றம் போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இது இந்த மாதிரியே நீங்கள் நடந்து கொண்டிருப்பீங்களா தொடர்ந்து அடுத்த அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு நீங்கள் அடுத்த எலெக்ஷனில் காணாமல் போவீங்களான்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். සිංහල ජනතාවටත් කියන්න එපා අර්ජුනා ගැන. අර්ජුනා රාමනාදන් ඇවිල්ලා පාර්ලිමේන්තුවේ ඇසිරෙන විදිය දෙමළ මිනිසුන්ගේ මනස ඉතා දැඩි ලෙස තුවාල කරලා තිනවා. මෙයා දැන් පාර්ලිමේන්තුවට ආවේ මොකටද? සාවකචේරි වල ඉස්පිරිතාල තිබිච්ච දූෂණ වංචාව ගැන කතා කරන ගමන් මිනිස්සු ඩක්කාලා බැලුවා දෙමළ මන්ත්‍රීලා මෙච්චර කාලෙ ඉන්නවා මේ වගේ කතා කරලා නැහැ. මේ මිනිස්සයා පාර්ලිමේන්තු යවන්න ඕන කියලා පාර්ලිමේන්තු ඇරියා. නමුත් මේ මිනිස්සයා පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා තමන්ගේ තමන් තමන්ත් එක්ක පාර්ලිමේන්තුවේ ඉන්න අනිත් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලාට හිටපන් නැගිටපන් ඵලයන් ආ සෙම්මරි කියන්නේ දෙමළෙන් මොකද්ද කියලා දන්නවද? මට මේ සිංහල වචනය දන්න බැටලෝ බැටලෝට තමයි එළුව එළුවන් ඉන්නවනේ සෙම්මරි බැටලෝ කියලා. බැටලෝට තමයි කියන්නේ සෙම්මරි කියලා. එහෙම තමයි මෙයා කතා කරන්නේ දැන් පාර්ලිමේන්තුවේ. එතකොට යාපනයේ මිනිසුන්ට මේ රජයෙන් මේ ආපදාවට පත්වෙච්ච මිනිසුන්ට මුළු රටටම බෙදනවා වගේ සල්ලි වෙන් කරලා තිනවා. මෙයා අහනවා ගේ ඇසේ වතුර ගියෙත් නෑ, මේ තනිසෙ ළඟ වතුර ගිය කට්ටියට සල්ලි දෙනවා.
මේකයි. ඔව් සිංහල මිනිස්සු දැනගන්න ඕන මේ මිනිස් මිනිහා කතා කරන්නේ මොකද්ද කියලා මිනිහාටම දන්නේ නැහැ. මිනිහා නාමල්ලාටයි සජිත්ලාටයි ඕමනා කරන විදියට තමයි මේ කතා කරගෙන ඉන්නේ. අවුරුදු තිහක් යුද්ධෙන් බැට ගහලා ගෙවල් ගෙවල් වල දාලා ගිහිල්ලා වෙන ගෙවල් වල වෙන තැන්වල ඉඳලා රටවල් දාලා මේ වෙන ගම්මාන වලට ගිහිල්ලා මමත් ඒකේ ගොදුරු වෙච්ච කෙනෙක්. ඒම ඇවිල්ලා තමන්ගේ දේපොළ සියලුම ඉවර කරලා තනි නැවත ගිහිල්ලා පදිංචි වෙලා යාන්තම් ගොඩ වීගෙන යනවා මිනිස්සු. හැබැයි වේගයෙන් ගොඩ වීගෙන යනවා මිනිස්සු. ඒම වෙනකොට මේ මේ වගේ මේ වගේ ආපදාවල් වෙනකොට තවත් මිනිස්සු මානසිකත් වැටෙනවා, තව දුරටත් වැටෙනවා. එතකොට ආණ්ඩුව ආණ්ඩුව බැලුවා මේ මිනිසුන්ට මිනිසුන්ටත් අපි හරියටම සලකන්න ඕන කියලා. ඉතින් වෙන ආණ්ඩුව හිටියානම් මේව සලකන්නේ නැහැ, කුඩාම්මා සැලකිල්ල තමයි. එතකොට මේ ආණ්ඩුව සල්ලි වෙන් කරලා තියෙනවා මේ විසිපන්දාහක් දෙන්න කියලා. එතකොට මෙයා කියනවා දනිසගාවට වතුර ආපු එක නම් මොකටද? කියන්නේ දනිසගාවට ආවද මේ මිනිස්සුන්ට ගෙදරට වතුර ගියානේ. එතකොට මේ මිනිස්සයා තමන්ගේ ජාතියට, තමන්ගේ මිනිසුන්ට, තමන්ගේ ඩිස්ට්‍රික්ට් එකේ තමන්ට ඡන්ද දීපු ඩිස්ට්‍රික්ට් එකේවත් මිනිසුන්ට උදව් කරන එක කැමති නැති පුද්ගලයෙක් තමයි මූ. එතකොට මූ කොහමද හොඳ මිනිහෙක් වෙන්නේ? තමන්ගේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලාට කතා කරන්න දන්නේ නැහැ. හරිද? සෙම්මරි කියනවා. ආ හිටපන් කියනවා, නැගිටපන් කියනවා, ඵලයන් කියනවා. මේ මොකද්ද මේ? මේ මේ අපේ දෙමළ සමාජයේ මේම නෑ. හරිද? කලින් මේ මේ දැන් ඉන්න අලුත් පරම්පරාවට මෙයා වැරදි දේශනාව කරන්නේ ඔතන ඉඳලා. වැරදි දේවල්, වැරදි ආදර්ශම දෙන්නේ මෙයා. ඒකෙන් තමයි අපි විරුද්ධව කතා කරන්නේ. රාමනාഥන් කියන්නේ සමහර දේවල් අපි ආ ආ කියන්න පුළුවන්. හැබැයි ගොඩක් සීයට අනූවම මේ පාර්ලිමේන්තුවට ආපු කාලෙම ඉඳලම නිකන් බොරුවට ආණ්ඩුවට මඩ ගන්න එකයි තම් තම් මිනිස්සු පන්නලා දාපු කට්ටිය එකතු වෙලා ඒගොල්ලන්ගේ ඇජෙන්ඩාවට වැඩ කරන එක තමයි මෙයා කරගෙන ඉන්නේ. ඒ නිසා දෙමළ මිනිස්සු මෙයාට විරුද්ධයි. ඊළඟ ඡන්දේ මෙයා සඳ තෝ මෙයාට පාර්ලිමේන්තු පැත්ත පළාතවත් එන්න බැරි තත්ත්වයට තමයි මෙයා මේ වැඩේ කරගෙන යන්නේ. මේ දැම්බත් ඇදුන් නැත්තම් මේ මනුස්සයා ගෙදර යනවා. මේක තමයි ඇත්ත. රාමනාഥන් කියන්නේ රාමනාഥන්ගේ තාත්තලා කියන්නේ මම අඳුරනවා පෞද්ගලික. පෞද්ගලිකේ. ඒ මිනිස්සු හරි හොඳ මිනිස්සු. ඒගොල්ලන්ගේ පවුලේ හරි හොඳ මිනිස්සු. හැබැයි මේ මෙයා මොකටද මේ ඇසිරෙන්නේ කියලා අපිට තේරෙන්නේ නැහැ. මෙයා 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 මෙයාට කිසිම දේශපාලන පළපුරුද්දකුත් නැහැ, අත්දැකීම් නැහැ. දේශපාලන කියන්නේ මොකද්ද කියලා දන්නේ නැහැ. මෙයා ඉගෙනගෙන තියෙන ඩොස්තරට ඒ ඒ රසාව කරපු මිනිස්සු සෑහෙන මිනිස්සු මේ දේශපාලන කරලා තියෙනවා. නමුත් මෙයා මේකේ පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ තියෙන සදාචාරය ඔක්කොම කඩාකප්පල් කරලා මේ කතා කරන විදිය දැක්කම සභානායකටත් බනිනවා, අනිත් මේ අනිත් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලාටත් බනිනවා, ඇමතිලාටත් බනිනවා, ජනාධිපතිටත් බනිනවා. මෙයා මේ බනින්න පුළුවන් භාජන නිදහස තියෙනවා පාර්ලිමේන්තුවේ, ඒකට අයිතියක් තියෙනවා. නමුත් ඒකට ඒකට තියෙනවා විනයක්. ඒ විනය විනය ඇතුළේ කතා කරන්න ඕනේ. මේ අර්ජුනා කතා කරන්නේ තනි කරම අමන තක්කඩි විදියට තමයි මේ පාර්ලිමේන්තුවේ කතා කරන්නේ. ඒ නිසා මේ මිනිස්සයා ආයි ඊළඟ පාර නම් පාර්ලිමේන්තුවේ පැත්ත පළාතේ එන්නේ නැහැ කියලා කියන්න කැමති මම. බොහොම ස්තුතියි. නන්රි වණකම්.